வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு அழகான மல்மல் பத்திக் பிரிண்டட் சாரி தான் பார்க்க போறோம். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி ஃபுல்லாவே வந்து மல்மல் காட்டன் சாரி தான். இது வந்து நம்ம ஊர் மல்மல் காட்டன் சாரி, பத்திக் பிரிண்ட்ல வரும். இந்த சாரி ஃபுல்லாவே வந்து டிசைன் இந்த மாதிரி, இதுல என்னென்னலாம் டிசைன் கொடுத்துருக்கோமோ இந்த டிசைன் தான் கிடைக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 730 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரி வந்து 120 கவுண்ட் சாரி. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.20 சென்டிமீட்டர் இருக்கும். அதாவது வித் பிளவுஸோட வருது. சாரி வந்து 5.5 மீட்டர் அப்படின்னா பிளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஆனால் சாரியோட வித்தில் இருக்கும். நார்மலாக உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர் காட்டன் சாரி எல்லாமே வந்து வித்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால உங்களுக்கு பிளவுஸ் ஓரளவுக்கு பருமனா இருக்கவங்களுக்கு போதுமானதா இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் தான், இது மெயின்டெனன்ஸ்லாம் கிடையாது. இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது உங்க விருப்பம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம், இல்ல ஸ்டார்ச் இல்லாம கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப வீட்டுல ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்றீங்கன்னா நீங்க வந்து ஸ்டார்ச்சே போடாம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போகும்போது ஸ்டார்ச் போடணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டிக்கலாம். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ தான். இது நார்மல் வாஷ் தான். நீங்க கையில வாஷ் பண்ணி நிழல்ல காய வச்சு எடுத்தாலே போதும், சாரி ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த சாரி வந்து கலர் போகுமா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். நான் திருப்பி திருப்பி நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், டார்க் கலர் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போக தான் செய்யும். அது போகவே போகாது. சிந்தட்டிக் சாரி கிடையாது, இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வாஷ்ல டார்க் கலர்ல லைட்டா கலர் போக தான் செய்யும். இந்த சாரில நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி வேற வேற டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். என்ன மாதிரியான சாரீலாம் வருது அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்க கொடுக்குற கமெண்ட், லைக்கு, உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் இதுதான் எனக்கு ஆதரவா இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் சாரி வருது, அது மெட்டீரியல் என்ன, டிசைன் என்ன, நம்ம கொஞ்சம் தான் இதுல போடுறோம், வீடியோவா போடுறோம். இன்னும் நிறைய மெட்டீரியல் சாரி வந்து நம்ம போஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அது வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்ல இருக்கு, லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரி கிடைக்கும், அது போக சுடிதாரும் நம்ம பண்றோம், அதுவுமே நீங்க அதுல தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்லாம் இப்ப புதுசா தான் வந்திருக்கு. உங்களுக்கு பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.